அஷ்ட கணபதிகளும் உங்கள் இல்லம் தேடி வர நாளை மாலை மறக்காம நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் சொல்லிடுங்க. நூற்றி எட்டு முறை ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன். அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறாரு, யார் ஒருவர் சங்கட சதுர்த்தி அன்று அவர்களோட வீட்டில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு ஒரு தேங்காயை சரிபாதியாக உடைச்சு அதில் நெய் விளக்கு ரெண்டு விளக்காக ஏற்றி அதற்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனமாற ஜபம் செய்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் அஷ்ட கணபதிகளும் வந்து அருளையும் பொருளையும் செல்வ செழிப்பையும் கோடி கோடியாய் வாரி வாரி வழங்குவார்கள். உங்களுக்கும் வழங்க வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நாளை அற்புதமான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி அன்று இதை செய்து பாருங்கள். நிச்சயமாய் சங்கடங்களும் காணாமல் போகும், செல்வ செழிப்புகளும் உங்களை தேடி ஓடி நாடி வரும். எல்லாம் அல்ல சக்தி கணபதியின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். அகத்திய பெருமான் எல்லா கடவுளை பற்றியும் பல அற்புதமான விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஆனால் அகத்திய பெருமான் சொல்றாரு, எல்லா கடவுளுக்கான முதல் சாவி, முதல் வணக்கத்துக்குரிய முதல்வனான கணபதி தான். விக்னங்களை போக்கக்கூடிய விநாயகருக்குத்தான். அந்த விநாயகர் அஷ்ட வடிவில் இருக்கிறாரு. அந்த அஷ்ட வடிவிலுக்கும் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க மந்திரத்தை யார் ஒருவர் சொல்லி தனது வேதனைகளையும் சோதனைகளையும் ரோதனைகளையும் போக வேண்டும் என்று வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று ஓலைச்சுவடியில் அகத்திய பெருமான் ஐயா பதிவு செஞ்சிருக்கார். அவர் பதிவு செய்ததை அப்படியே உங்களுக்காக இப்போ படித்து காமிக்கின்றேன். அதைய பயன்படுத்தி பாருங்கள். ஆமப்பா, அஷ்டதிஸ் அஷ்டதிசை கராயின்ற அருமையுள்ள புலத்தியனே சொல்லு கேளு. ஓமப்பா ஆதிகண பதினான்று உறுதியுள்ள மகா கணபதி ஒன்று, தாமப்பா நடன கணபதி ஒன்று, சங்கையுள்ள சக்தி கணபதி ஒன்று, நாமப்பா சொல்லுகின்றோம் ஒன்றாய் கேள் நன்மையுள்ள வாழ கணபதி என்றே ஒன்றான உச்சிஷ்ட கணபதி ஒன்று, உத்தமமே உக்கிரண கணபதி ஒன்று, நன்றான மூல கணபதி ஒன்று, நாட்டமுட அஷ்ட கணபதி ஒன்றுமாய் குன்றாத மூல மந்திர சூட்சமத்தனை குறிப்பிடுகிறேன் சொல்லுகிறேன் குணமாய் கேளு. நின்றாட மூலமடா ஆதி மூலம் நிலையறிந்து ஓம் க்ளீ அங் உங்கென ஆதி கணபதி மகா கணபதி நடன கணபதி சக்தி கணபதி பாலகணபதி உச்சிஷ்ட கணபதி உக்கர கணபதி மூல கணபதி என எட்டு வகை கணபதியும் இருப்பதாக கூறுகிறார். இந்த எட்டு வகை கணபதிக்கும் ஒரே ஒரு மூலமந்திரம், எட்டு கணபதிக்கும் ஒரே ஒரு மூலமந்திரம். அந்த மூலமந்திரம் ஓம் கிளி அங் ஒங் நம, கிளி அங் ஒங் நம. ஓம் கிளி அங் ஒங் நம. ஓம் கிளி அங் ஒங் நம. இந்த மந்திரத்தை நாளை மாலை தலைக்கு குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு வெத்தலையில் மஞ்சளை பிடிங்க. வாய்ப்பு இருந்தால் நவதானியத்தை தூவி மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு அதற்கு பக்கத்தில் ஒரு தேங்காயை சரிபாதியாக வெட்டி உள்ள நெய் ஊற்றி திரியேற்றி இந்த ஓம் கிளி அங் ஒங் நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் மனமாற கண்ணை மூடி நெற்றியில் கவனம் வைத்து சொன்னால் உங்களுக்கு மூல கணபதியிலிருந்து அஷ்ட கணபதியும் ஆக்டிவேட் ஆவார்கள். அவர்கள் எனர்ஜி ஆக்டிவேட் ஆகும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான சங்கடங்களும் காரியத்தடைகளும் காணாமல் போகும். சக்திமிக்க ஐப்பசி சங்கட சதுர்த்தியான நாளை இதை அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. பூஜை முடிஞ்சோன்னு அந்த தீபத்தில் எரிஞ்சு முடிஞ்ச தேங்காயை ஓடுற தண்ணியில் எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ தூக்கி போட்டுருங்க. மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சி வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். பெருமாற்றம் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். குடை கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நான் இப்போ மலேசியாவில் இருக்க நாளை மாலை சக்திமிக்க ஐப்பசி மாத சங்கட சதுர்த்தி முன்னிட்டு கடன் நிவர்த்தியாக, பணத்தடை நிவர்த்தியாக, காரியத்தடை சத்தியமாய் நிவர்த்தியாகும் ருண ஹர லட்சுமி குபேர கணபதியாகத்தை செய்ய இருக்கின்றோம். நவ கிரக தோஷ நிவர்த்தியோட இதில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. துரதசத்தை போக்கக்கூடிய, துஷ்ட சக்திகளை போக்கக்கூடிய ஒரு மூலிகை அரோமா ஹெர்பல் சால்ட்டை பூஜை பண்ணி உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதை உங்கள் வீட்டில் வைத்து ரெகுலராக குளிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய எனர்ஜி சேஞ்சஸ் உங்கள் ஃபிசிக்கல் பாடியில் ஏற்படும். கண்டிப்பாக உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி செல்வ செழிப்பான நேர்மறையான நம்பிக்கையான வெற்றிகரமான நிம்மதியான வாழ்க்கையை தரும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நவம்பர் ஒன்பது மலேசியாவில், நவம்பர் பதினாறு சென்னையில், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையில், டிசம்பர் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தெய்வீகமான பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். திருவண்ணாமலைக்கு வரீங்களா? என் கூட குபேரர் வராரு. அண்ணாமலையாரை பார்க்கலாம், பல குருமார்களை பார்க்கலாம். இரநூறு சிவனடியார்களுக்கு சிறப்பு பூஜை செய்து வஸ்திரதானம் தந்து காணிக்கை தந்து அவங்க திருவடிகளோட தரிசனம் பண்ணி கிரிவலம் போற இருக்கின்றோம். ஸ்ரீ குபேர கிரிவலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினெட்டு. வாருங்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த அற்புதமான யாத்திரையில நம்முடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா.